ஹாய் ஹலோ எல்லாருக்கும் வணக்கம், வாழ்க வளமுடன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற இடம் எங்கே அப்படின்னு பார்த்தோன்னா தேனி மாவட்டம் போடியில் இருக்க ஒரு வீடு தாங்க பார்க்க போகிறோம். இந்த வீடு வந்து மொத்தம் எண்ணூற்றி முப்பது சதுர அடியில் அமைச்சு கொடுத்துருக்காங்க. கீழேயும் மேலேயும் வீடு இருக்குது. Two-wheeler parking இருக்குது. வீட்டோட அமைப்பு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஹால், ஒரு கிச்சன், ஒரு பாத்ரூம், ரெண்டு பெட்ரூம் இருக்குது. மாடியில் ரெண்டு பெட்ரூம், ஒரு ஹால் இருக்குது. மேலே தகரம் போட்ட வீடுங்க. இது பார்த்தீங்க அப்படின்னா அவங்க வந்து காலி இடத்தோட ரேட்டுக்கு தான் கொடுக்குறாங்க. பழைய வீடு தாங்க. நீங்கள் வந்து இப்போ வேணும் அப்படின்னாலும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இல்லை அப்படின்னாலும் நீங்கள் வந்து வீடு வந்து கட்டணும் அப்படின்னாலும் ஒரு மெயினான ஏரியாவில் தான் இந்த வீடு வந்து அமைச்சு கொடுத்துருக்காங்க. ஊரோட மைய பகுதியிலே இருக்குது. போடி பழைய பஸ் ஸ்டாண்டுக்கு பக்கத்துலேயே வந்து இந்த வீடு வந்து அமைச்சு கொடுத்துருக்காங்க. இதோட ரேட் பார்த்தீங்க அப்படின்னா காலி இடத்தோட ரேட்டில் தான் கொடுக்குறாங்க, முப்பத்தி ரெண்டு லட்சம். இப்போ குடியேறுறதுக்கும் ஏறிக்கலாம், இல்லை நீங்கள் ஃப்யூச்சரில் வந்து கட்டுறதுக்கும் இது வந்து ஒரு நல்ல இடமா வந்து இருக்குங்க. ஊருக்கு மைய பகுதியில் அமைஞ்சிருக்கு. உங்களுக்கு இந்த வீடு பிடிச்சிருக்கு, டேரெக்டாக போய் பார்க்கணும் அப்படின்னா S Thiruvarangan seven three seven three seven nine seven nine three six இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கள். ஸோ ஃபுல் வீடியோ பார்த்து முடிச்சதுக்கப்புறம் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.